இப்போ வந்துப்பா செவ்வாழை பழம் லட்டு பண்ண போகிறோம்ப்பா. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டே ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். அதை வந்து உரிச்சுக்கணும். அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிறோம்ப்பா. ரொம்பவும் கழிஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் மீடியமான பழமாக இருக்கணும். இப்போ ரெண்டு பழம் செவ்வாழை பழம் நறுக்கிட்டோம்ப்பா. இப்போ பொட்டுக்கடலை வந்து இந்த இதில் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா, பொரியடலை. அதை வந்து இந்த மிக்சி பவுலில் வந்து கொட்டி தூள் பண்ணணும்ப்பா. அது மாதிரி நெடக்கடலை பருப்பு இருக்குல்லப்பா, அது வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்குவோம்ப்பா. இப்போ இந்த பொட்டுக்கடலையும் இந்த கடலப்பருப்பையும் நம்ம வந்து தூள் பண்ணிக்கிறணும்ப்பா. இந்த செவ்வாழை பழத்தை வந்து அரைச்சிக்கிறோம். இப்போ இதை அரைச்சிட்டு பார்த்துக்குருவோம். பொரியலையும் கடலப்பருப்பும் இந்த அளவுக்கு நுணுக்கிட்டோம்பா லட்டு பண்ணுறதுக்கு. இதை வந்து இதில் கொட்டிக்கிறோம். அந்த இடத்துல பால் பொடி வந்து இதில் ஒரு அரை கிணத்துக்கு எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. அந்த பால் பொடியும் கொட்டிடுவோம். செவ்வாழை பழம் அரைச்சி வச்சுருக்கோம்ப்பா பேஸ்ட்டாக, அதை வந்து இதில் போட்டுருவோம். நம்ம கையிலே தான் பிணையிற மாதிரி வரும், அதனால் நம்ம கையிலே வலிச்சுட்ருக்கோம். வேறு இனிப்பு வந்து எதுவுமே போடலப்பா. வாழைப்பழத்தோட இனிப்பு அந்த பால் பொடியில் உள்ள இனிப்பு தான். இப்போ முந்திரியை போட்டிருக்கோம். முந்திரியை வந்து போடுறோம்ப்பா, கிஸ்மிஸ்ஸு அதையும் போட்டு பரட்டிக்கிறோம்.
இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வாழைப்பழம்லாம் கொடுத்தா சாப்பிடாதுல்ல குட்டீஸ்கெல்லாம். அதனால இப்படி லட்டாக பிடிச்சி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுங்க. நம்மளும் நல்லா சாப்பிட்டுக்கலாம்ப்பா. எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒன்று சேர்த்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு லட்டு உருட்டியாச்சுப்பா நம்ம செவ்வாழைப்பழம். இப்போ வந்து இவ்வளோ ஒரு உருண்டையாக உருட்டிக்கணும்ப்பா. நல்லா வெடிப்பு இல்லாமல் நல்லா பால் மாதிரி இருக்கு பாருங்க. உருட்டிட்டு பார்த்துக்குறோம்ப்பா. இப்போ இந்த செவ்வாழைப்பழ லட்டை வந்து சீனியில் போட்டு லைட்டாக கலந்துக்கிறோம்ப்பா எல்லாத்தையுமே. இப்போ எல்லாத்தையுமே எல்லா லட்டையும் சீனியில் போட்டு நம்ம பிரட்டிட்டோம்ப்பா சுகரில். வெடிப்பு இல்லாமல் நல்லா லட்டு நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இப்போ எல்லாம் உருட்டி எல்லாம் ரெடி பண்ணாச்சுப்பா. இப்போ வந்து நம்ம வந்து குச்சியில் சொருகி வச்சுக்கிடுவோம்ப்பா. இப்போப்பா செவ்வாழைப்பழ லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லாலிபப் மாதிரி இதில் வந்து குத்திக்கிற போகிறோம்ப்பா. பிள்ளைய எடுத்து இப்படி சாப்பிடையில லாலிபப் மாதிரியே இருக்கும். சரிங்களா? இதை அப்படி வச்சுருவோம். எல்லாத்துலேயுமே இது மாதிரி குத்திக்கிடுவோம்ப்பா. எல்லாத்துலையும் இப்போ வந்துப்பா செவ்வாழை லட்டு லாலிபப் ரெடி பண்ணோம்லப்பா, அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு பாருங்கப்பா. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்கப்பா. பிள்ளைய வந்து நம்ம இப்படி குச்சி வச்சு பண்ணனால நல்லா விரும்பி சாப்பிடுங்கப்பா. நீங்களும் சாப்பிட்டு எப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ரொம்ப சப்போர்ட்டாக இருங்க. எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்பா. பாய்.